சீயோன் போக வேண்டுமா? என்ன தேவை? தாழ்மை தேவை. பெத்லகேமின் தேவாட்டுக்குட்டியை பார்த்து நடந்தால், அவரை பார்த்து பார்த்து நடந்தால் சீயோன் போவோம். உலகையே பார்த்து நடந்தால் சீ என்று போவோம். இயேசுவை போல் மாற வேண்டும். குமாரனுக்கு ஒப்பாக நீங்களும் நானும் மாற வேண்டும் என்பதுதான் பிதாவின் பிரியம். ரோமர் 8:29 படிச்சு பாருங்க. நீங்கள் நானும் என்ன செய்யணுமா? குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா மாறணும். நமக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற ஒரு பெரிய லக்கு கோல் இதாங்க. இன்னைக்கு அவரை தாழ்மையில் பார்த்தோம், பெத்லகேமில அவரை கண்டோம். ஆயிரங்களுக்குள்ளே சின்ன ஊர்ல வந்து இயேசு பிறந்தார். எளிமையான இடங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறதா? ஏற்றுக்கொள்ளணும். நீ உனக்கு பெரிய காரியங்களை தேடுகிறாயோ? பைபிள் என்ன சொல்லுது? தேடாதே. எரேமியா 45:5 படிக்கிறோம். பெரிய லெவலில் தேடுறது, பெரிய லெவலுக்கு பிளான் பண்றது, சரிங்களா? பெரிய இடத்துக்கு போகணும்னு பிளான் பண்ணணும், பரலோகத்துக்கு போகணும்னு பிளான் பண்ணணும், சரிங்களா? பெரியவரை போல அந்த சீயோனின் தலைமை ஆட்டுக்குட்டி அவரை போல மாற வேண்டும் என்று அதற்கு நாம திட்டம் போடணும்.